பிணத்தை எரித்து கொண்டே ஒரு இளைஞர் படிக்கிறாருங்க. அவரை எப்படி எல்லாரும் எள்ளி நகையாடி இருப்பாங்கல்ல, அவர் சொல்றாரு, நான் பிணத்தை எரித்து கொண்டே இருந்தேன், ஆனால் கல்விதான் என்னை உயர்த்தும் என்பதில் உறுதியாக இருந்தேன். நான் படித்தேன், இன்றைக்கு போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சுட்டு இன்றைக்கி நான் ஒரு நல்ல பதவியில் இருக்கிறேன். என்னை யாரெல்லாம் ஏளனம் செய்தார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு என்னை கையெடுத்து கும்பிடுகிறார்கள் என்று தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இளைஞர் சொல்லுகிறார். திராவிடம் என்ன கிழித்தது என்று கேட்பவர்களுக்கு அந்த வீடியோவை நான் காட்டுறேன். எனக்கு அதெல்லாம் சொல்லும்போதே அப்படி புல் அரிக்குது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய்னு ஒரு திட்டத்தை அறிவித்த உடனே ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய சிஇஓ, ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தினுடைய சிஇஓ திரு கென்னித் ராஜ் அவர் சொல்றாரு, நான் ஒரு மிகப்பெரிய ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தினுடைய சிஇஓ அப்படிங்கிற பொறுப்பிலிருந்து அல்ல, தலைமைச் செயலாதிகாரி அப்படிங்கிற பொறுப்பிலிருந்து அல்ல, ஒரு சாதாரண ஒரு துப்புரவு பணியாளர் அவருடைய மகனாக சொல்லுகிறேன், இந்த அரசு கொண்டு வந்த அந்த திட்டங்கள் என்பது எங்களை போன்ற விளிம்பு நிலை மக்களை மிகப்பெரிய அளவில் உயர்த்தி இருக்கிறது என்று சொல்கிறார். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். அதைத்தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நன்றி மறந்து பேசுகிறாங்க இன்றைக்கி நிறைய பேர். அவர்களுக்காகத்தான் இந்த வீடியோ. திராவிடம் என்ன கிழித்தது என்பவர்கள் இந்த வீடியோவை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். இதில் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அவர் சமீபத்தில் செய்த ஒரு மகத்தான சாதனை, அதெல்லாம் அவ்வளோ செஞ்சிருக்கிறார். அதெல்லாம் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுமையாக பேச இருக்கிறோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. சமீபத்தில் ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க சமூக வலைதளங்களை. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் எல்லாமே. இன்றைக்கி இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஒரு சிறுவன் அவன் வந்து தெருவில் நின்று இந்த இதெல்லாம் விற்கிறான், புக்ஸு அந்த இதெல்லாம் விற்கிறான். அப்போ ஒரு சகோதரர், அந்த சகோதரருக்கு முதலில் வாழ்த்துக்கள், வணக்கங்கள், பாராட்டுக்கள். அந்த சகோதரர் அந்த சிறுவனை பார்த்து, பள்ளிக்கூடம் போலையா, நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. நான் ஆறாவது படிக்கிறேன், இன்றைக்கி பள்ளிக்கூடம் போகல, எனக்கு அப்பா கிடையாது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். இதை விற்றா எனக்கு இரநூறுபா கிடைக்கும் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். உடனே அந்த சகோதரர் அவனை அழைத்து சென்று, அவன் காலில் செருப்பு கூட இல்லை, அவனுக்கு சட்டை துணிமணி வாங்கி கொடுத்து, அவனுக்கு செருப்பு வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணிவிட்டு, நீ வந்து எதுனாலும் என்கிட்ட கேளு, நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு நல்ல இதயத்தோடு அந்த சகோதரர் அந்த சிறுவனுக்கு உதவி செய்கிறார். இந்த வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலாகிறது. இதை பார்த்து இன்னும் சில நல்ல உள்ளங்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த சிறுவனுக்கு இந்த உதவி என்பது ஒரு பேருதவி, ஆனால் இதை தாண்டி அந்த பையனுக்கு கல்வியும் போய் சேரணும் அப்படின்னு கல்வி அமைச்சர் கவனத்திற்கு இதை கொண்டு போங்கள் அப்படின்னு சமூக வலைதளங்களில் பதிவிடுகிறார்கள். நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தேன் போனேன்னு இல்லை, அந்த வீடியோ நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய பார்வைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அவர் உடனடியாக அரசு அதிகாரிகளை தொடர்பு கொள்கிறார், சம்பந்தப்பட்டவர்களை தொடர்பு கொள்கிறார். அந்த சிறுவன் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் ப்ராப்பராக முறையாக கொண்டு போய், ஏன்னா இடைநிற்றல் இருக்கக்கூடாது. அவன் அவன் படிப்பை விட்டுட்டு வேலைக்கு வந்துட்டான், அவங்க அப்பா இல்லை இல்லை நீ வா, உனக்கு காலையில் சாப்பாடு அங்கே இருக்குது, மதிய உணவு அங்கே இருக்குது, இரவு இல்லம் தேடி கல்வி வீட்டுக்கும் வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் என்று சொல்லி இன்றைக்கு அந்த சிறுவன் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குழந்தை தொழிலாளியாகவே மாறி போய் அவனுடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் ஒருவேளை போயிருக்கக்கூடும். நீங்கள் அப்படி கற்பனை பண்ணி பார்த்தா தான் அது உங்களுக்கு புரியும். நான் சொல்கிற நான் அதீத உணர்ச்சி வயப்படுறதா சில நண்பர்கள் சொல்கிறார்கள். நான் வந்து அவங்க இடத்துலேருந்து சிந்திக்கிறேன். யோசிச்சு பாருங்கள், ஒரு கூரை வீடு, ஒரு ஓ குடிசை வீடு இல்லையா, அவன் நூறுரூபா சம்பாதிச்சிட்டு தான் காசு இல்லைடா, இது இந்த வறுமையை போக்குறதுக்கு இது பத்தாதுடா, கல்வி மட்டும்தான்டா நிரந்தரமாக உன் வறுமையை போக்கும் என்று சொல்லி அவனை கொண்டு போய் அங்கே விட்றாங்க. அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் நடக்காது, அப்படிலாம் போகாது, படிச்சா அப்படின்னு சிலர் பேசுகிறார்கள். அப்படிலாம் நடந்திருக்குங்கிறதுக்கு உதாரணம் தான் நான் இப்போ சொன்னேன். ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்துடைய சிஇஓ சொல்லுகிறார், ஒரு சாதாரண ம் அவர் அன்னைக்கு அப்படி போயிருந்தாரா என்ன ஆயிருக்கும்? இல்லை, அது இன்னைக்கு இந்த பையனுக்கு. இப்போ இதை பார்த்த உடனே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எடுத்த நடவடிக்கை இருக்கு இல்லையா, இந்த பையன் இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் இன்னைக்கு இருக்கிறான். அந்த வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் அதோட லிங்கை கொடுக்குறேன், ட்விட்டர் லிங்க் இருக்கும், நீங்கள் பாருங்கள். ஒரு குழந்தை தொழிலாளியாக இருக்க வேண்டிய ஒரு இருந்திருப்பான் ஒருவேளை அந்த பையன் சிறுவன், யாரும் கவனிக்கலைன்னா. ஆனால் ஒரு குழந்தை தொழிலாளியாக மாறி போயிருக்கக்கூடிய ஒரு பெரும் அபாயம் இருந்துச்சு. அதிலிருந்து உடைத்து மீட்டு இன்னைக்கு அவன் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிறான். இதே தான் ஒரு பிணத்தை எரிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஒரு சகோதரர், அவருக்கு கல்விதான் தன்னை உயர்த்தும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் அந்த சகோதரர். அவர் படித்து பிஎஸ்சி முடித்து பிஜி போஸ்ட் கிராஜுவேட்டும் போட்டு, அந்த வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் அதோட லிங்கை கொடுக்குறேன், ட்விட்டர் லிங்க் இருக்கும், நீங்கள் பாருங்கள். அந்த சகோதரர் வந்து சொல்கிறாரு, என்னை யாரெல்லாம் எள்ளி ஏளனம் செய்தார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு வந்து என்னை கையெடுத்து வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்படி பணத்தை எரிச்சுக்கிட்டே அப்படி கையில் புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருப்பேங்கிறார். அவர் சொல்லும்போது எனக்கு கண்களில் நீர் ததும்பியது. ஒரு பக்கம் பணம் எரியுமா, அந்த பணத்தை எரிச்சுக்கிட்டு அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் அப்படி படிச்சுட்டு போகிறான். எல்லாரும் படித்து என்ன செய்ய போகிறான் அப்படின்னு இங்கே சிலர் கேட்கிறார்கள் அல்லவா. அன்பு சகோதரர்களே, கல்வி என்பது வெறும் வேலை வாய்ப்பிற்காக அல்ல, வெறும் காசு பணம் அல்ல மரியாதை. பணம் எரிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்றவங்க சொல்றாங்கல்ல, அவங்கள ஒருமையில் அழைக்கிறாங்கல்ல, அவன் பணம் எரிச்சிட்டு இருந்தான், அவன் இவன் இப்படிலாம் இப்படிலாம் பேசுறாங்கல்ல, வெட்டியான் இப்படிலாம் சொல்றாங்கல்ல, ஒருமையில் அழைக்கிறார்கள் அல்லவா. அதை ஒட்டச்சி சுயமரியாதை தருவது வெறும் பணம் மட்டுமல்ல, வெறும் பணம் மட்டுமல்ல, அது வந்து கல்வி தான் தரும். அந்த இடத்துல அந்த சகோதரர் எழுந்து நின்றார்.
ஒரு துப்புரவு பணியாளராக அவர் வந்து வாழ்நாள் முழுவதும் வேலை பார்த்தால் அவருக்கு வந்து ஒருவேளை பெரும் பணம் வேறு எங்கே இருந்தோ கூட கிடைக்கலாம். ஆனால் அதை ஒட்டச்சு இன்னைக்கு நான் ஒரு சிஇஓவாக நிற்கிறேன் என் பையன் அப்படின்னு அந்த தந்தை சொல்லுவார்ல, ஐயா அப்பா பையன் எங்கப்பா வேலை பார்க்குறான் அப்படின்னு அந்த தந்தையாட்ட கேட்கும்போது, என் பையன் அமெரிக்காவில் வேலை பார்க்குறான், என் பையன் ஆஸ்திரேலியாவில் வேலை பார்க்குறான், என் பையன் லண்டனில் வேலை பார்க்குறான், என் பையன் பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அந்த தந்தைக்கு அந்த கம்பெனி பேர் கூட வாய்க்குள்ள நுழையாது. அப்படி ஒரு அவர் இது நீயா நானால பார்த்தேன். அப்படி என்ன படிச்சிருக்கிறார் உங்கள் பையனு கேட்குறாரு. தகப்பனார் வந்து தூய்மை பணியாளர். நல்லா புரிஞ்சுக்க. அந்த அந்த அவர் பையன் சொல்கிறான், அந்த இளைஞன், நான் போகும்போது எங்கள் அப்பா வந்து அந்த சாக்கடைகளை வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாரு, எனக்கு அப்படியே பார்த்துட்டு கிடக்கிறேன், எனக்கு மனசுலாம் வலிக்குது அப்படின்னு. நீ என் பையன் என்ன படிச்சிருக்கான்னா அது அவருக்கு சொல்ல தெரில. அவர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஏதோ பெரிய படிப்பு படிச்சிருக்கிறார். அந்த தந்தைக்கு சொல்ல தெரில. ஆனால் தந்தை சொல்கிறார், என் பையன் நல்லா படிச்சிட்டான், நல்லா நல்லா படிச்சிருக்கான். என்னையா சொல்ல விரும்புறீங்க பையனுக்கு? அந்த தந்தையினுடைய மனசை பாருங்க. நீ கஷ்டப்படுற பத்து பிள்ளைகளை படிக்க வச்சிரு ராசா, ராசா நீ படிக்கவை ராஜா, எல்லாரையும் படிக்கவை. அந்த எளிய தந்தைக்கு, ஒரு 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 உடல் உழைப்பு தொழிலாளிக்கு பெரிய புத்தகங்களை படிச்சிருக்க மாட்டார் அவர், மார்க்ஸை படிச்சிருக்க மாட்டார், ஏங்கல்ஸை படிச்சிருக்க மாட்டார், பெரியாரை படித்திருக்க மாட்டார். ஆனால் ஒரு சாமானிய ஏழை எளிய ஒரு உடல் உழைப்பு தொழிலாளி அந்த தந்தைக்கு தெரிகிறது, படிக்கவை ராசா, பத்து பேர் படிக்கவை, படிப்பு உயர்த்தும் அப்படின்னு சொல்றார்ல. அது தெரியாம அல்லது தெரிந்தும் தெரியாதது போல் நடித்து கொண்டு இங்கே சிலர் அப்பாவி இளைஞர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு படிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அவர்கள் அந்த தந்தையிடம் போய் பாடம் படித்து விட்டு வாருங்கள். அதுக்காக சொல்கிறேன். அது சொல்கிறாரு, படிக்க என் பிள்ளை பத்து பேர் படிக்க வச்சா நல்லாயிருக்கும். அப்போ இன்னைக்கு திராவிடம் என்ன செய்து கிழிச்சதுன்னு கேட்குறாங்களா, திராவிடம் என்ன செஞ்சு கிழிச்சதுன்னா இதுதான் கிழிக்குது. இன்றைக்கு ஒரு கல்வி அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அரசு பள்ளியில் படித்த, அதுவும் விளிம்பிலும் விளிம்பில் இருக்கக்கூடிய சாமானிய கிராமங்களில் இருக்கக்கூடிய சிறந்த மாணவர்கள்லாம் தேர்ந்தெடுத்து வெளிநாட்டுக்கு டூர் கூட்டி போயிட்டு வந்தாருங்க. நான் சென்னை வந்து பல நிறுவனங்களை வேலை பார்த்து நீண்ட நெடுநாள் விமானத்தையெல்லாம் நான் வந்து நான் அப்போ வந்து வள்ளியூர்லேருந்து திருவனந்தபுரத்துக்கு கூட்டு போவாங்க. எதுக்கு? ஏர்போர்ட்டை வேடிக்கை பார்க்குறது. டூர் போகும்போது அந்த ஏ திருவனந்தபுரம் எங்களுக்கு பக்கம், சென்னையை விட திருவனந்தபுரம் பக்கம். அங்கேருந்து போனால் அந்த விமானம் மேடு எழுந்து பறப்பதை பார்க்கும்போது அப்படி சந்தோஷமாக இருக்குது. ஐயோ அப்பா ஏரோப்ளேன் அப்படிமோ. எல்லாருக்கும் அப்படி இருந்திருக்கும் தானே. அப்போ யோசிச்சு பாருங்கள், நான் ப படித்து வளர்ந்து சென்னை வந்து நிறுவனங்களை வேலை சேர்ந்து பல ஆண்டுகள் கழித்து முதல் முறையாக டெல்லிக்கு விமானத்தில் பறக்கிறேன். ஐயோ சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா கீழேருந்து விளிம்புலேருந்து வந்திருக்கிறோம், சாமானிய இடத்துலேருந்து வந்துருக்கிறோம். ஓகே சூப்பர்ல அப்படின்னு அப்பாவையும் அம்மாவையும் ஒரு முறையாவது விமானத்தில் கூட்டு போகணும்னு ஆசைப்பட்டோம். அப்போ அந்த பிள்ளைங்க எப்படி இருந்திருக்கும்? அந்த பிள்ளைங்களை அழைத்து கொண்டு வெளிநாடுகளுக்கு அழகான ஒரு கல்வி சுற்றுலா அழைத்து கொண்டு சென்று வந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. எங்கேயும் பெருசாக அதை விளம்பரம் கூட படுத்தல அவர். அப்படி நிறைய செய்கிறாங்க, நிறைய செஞ்சிட்டு இருக்காங்க. யாரும் யார்ட்டையும் அப்போ எது உயர்த்தும் அதுக்கு சொல்கிறேன். ஏன் ஒரு நான் ஒரு வீடியோ காட்டுறேன். ஒரு தந்தையார் தன்னுடைய பிள்ளைய படிக்க வைக்க காசுல நிப்பாட்டுறாரு. இடைநிற்றல் ஏங்க ஒரு அரசுக்கு இது? நான் என்ன கேட்குறேன், பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சிட்டோம், இஷ்டம் இருந்தால் வந்து படி, இல்லைன்னா போ, அப்படி சொல்லலை ஒரு அரசு. தான் வீட்டு பிள்ளைய அக்கறை எடுத்த மாதிரி எடுக்குது. இந்த வருஷம் பத்தாம் கிளாஸ் எத்தனை பேர் முடிச்சிருக்கான், பொம்பளை பிள்ளைகள் எத்தனை படிச்சிருக்கு, ஆம்பளை பிள்ளைகள் எத்தனை பேர் படிச்சிருக்கான், லிஸ்ட்டு கொண்டா. இதில் எத்தனை பேர் எத்தனை பேர் அடுத்து ட்ராக் பண்ணு, இதில் யாரெல்லாம் எங்கே போயிருக்கா, ஓகே படிக்கானா ஐடிஐயா ஐடிஐ, ஓகே பாலிடெக்னிக்கா பாலிடெக்னிக், வேறு என்ன போயிருக்கான், பதினொன்று பன்னெண்டு போயிருக்கானா, எங்கேயும் போலையா, எத்தனை பேர் போல லிஸ்டடு, இத்தனை பேர் ஏன் எங்கேயும் போல, ஏன் இடைநிற்றல், அவனுக்கு என்னாச்சு அப்படின்னு தேடி போகிறது ஒரு அரசு. அப்படி இடைநிற்றலால் படிக்காமல் வீட்டில் நிப்பாட்டி பாதியில் நிப்பாட்டின ஒருவருக்கு ஒரு அமைச்சர், கல்வி அமைச்சர், இந்தியாவில் இப்படி ஒரு காட்சியை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் காட்டியிருங்கடா. எனக்கு நான் சொல்கிறேன், இந்தியாவில் வேறு ஏதேனும் ஒரு மாநிலத்தில் இப்படி ஒரு காட்சியை காட்டுங்க. நான் இப்போ இப்போ காட்டுறேன், அந்த வீடியோ நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள்.
பாப்பா ப முடிச்சிருச்சா? டுவெல்த்து முடிச்சிருச்சா?
ஆ ஆ முடிச்சிட்டாங்க சார்.
ஏன் ஏன் இன்னும் ஸ்கூ இன்னும் ஏன் காலேஜில் சேர்க்காம இருக்கிறீங்க?
வச வசதி இல்லை சார், அதனால் நிப்பாட்டிட்டோம் சார்.
அப்படியா, சரி. வசதி ஒரு காரணமாக சொல்லி என்றைக்குமே பிள்ளைங்க படிக்கக்கூடிய படிப்பை நிறுத்தக்கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் சார். ஆ
அதனால் உங்களுக்கு என்ன தேவை என்னங்கிறத வந்து ஒரு மனுவாக எழுதி அங்கே லோக்கல் இருக்கிற நம்முடைய கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் கொடுக்கணும்.
சரி, ஆமாம் சார்.
நீங்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாரோ அதை படிக்க வைக்க வேண்டியது அரசாங்கத்தோடைய கடமை.
சரி சார். ஆ
அது போது நாங்கள் கல் ஆமாம் கொடுத்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு என்ன படிக்க வைக்கணுமோ அதை படிக்க வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை, அது எங்களுடைய பொறுப்பு அது.
சரி சார், அடுத்த வாரம் ஆ ஆ
சரியா? அதனால் வசதி ஒரு காரணமாக சொல்லி என்றைக்குமே பிள்ளைங்களுடைய படிப்பை நிறுத்தக்கூடாது.
ஆ சரி சார்.
ம் நீங்கள் படிங்க.
சரி சார். ஆ சரி சார்.
நான் வந்து நாளைக்கு நான் சென் திருச்சி வந்துடுவேன். நான் உங்கள் நம்பரையும் நான் நோட் பண்ணிக்கிறேன்.
சரி சார்.
நான் கலெக்டரை விட்டு உங்களுக்கு நான் பேச சொல்கிறேன்.
ஆ
சரியா? பிள்ளைங்களை படிக்க வைங்க.
சரி ஆ சரி சார்.
அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய சொத்து.
பார்த்துட்டீங்களா? ஒரு கல்வி அமைச்சர் ஒரு தந்தையோடு உரையாடுகிறார். காசு இல்லைன்னு படிப்பை நிப்பாட்டிடாதீங்க, அந்த பிள்ளையை படிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு அரசோடது, படிக்க வைப்போம், நீங்கள் அனுப்புங்க. அப்போ எவ்வளவு இல்லையா? என் பிள்ளை வேலைக்கு போனால் ஒரு ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிப்பான்யா, ஐயாயிரம் ரூபா கூட சம்பாதிக்கலாம் பிள்ளை, அவ்வளோத்த ஒரு அரசால் கொடுக்க முடியாது. ஆனால் முதல்ல மாதம் ஆயிரம் ரூபாய் நான் தரேன், உன் பிள்ளைக்கு படிப்புக்கு கட்டணம் கிடையாது, பஸ்ஸு ஃப்ரீ இல்லையா, கட்டணம் ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, எல்லாம் நான் அது போக ஆயிரம் ரூபாய் நான் தர்றேன், எப்படியாவது படிக்க அனுப்பு. அப்போ இன்னைக்கு பெண் பிள்ளைகளுக்கு முதலில் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்போ பெண் பிள்ளைகள் இன்றைக்கு உயர்கல்வியில் இடைநிற்றல் குறைந்திருக்கிறது. மாண்புமிகு கல்வி அமைச்சர் சொல்றாரு, இந்த திட்டத்திற்கு பிறகு, இந்த புதுமை பெண் திட்டத்திற்கு பிறகு பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்துவிட்டு உயர்கல்விக்கு கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறது. அப்போ அறிவு அச்சம் காக்கும் கருவி என்று சொன்னான் வள்ளுவன். அறிவு தான் என்னது? அச்சத்தை போக்க கரு, அச்சத்தை போக்கக்கூடிய கருவி. அறிவு தான் ஒரு பெரிய ஆயுதம். அது அந்த பிள்ளைங்களுக்கு போய் சேருது. இப்போ ஆண் குழந்தைகளுக்கும் நம்முடைய தாயுள்ளத்தோடு முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தாயுள்ளத்தோடு அதை ஆண் பிள்ளைகளுக்கும் விரிவுபடுத்தியிருக்கிறார். ரைட்டா? நான் இது இல்லாமல் பர்சனலாக அவங்க, நீங்கள் ஒரு மாணவி, ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த மாணவி, சரியா? நான் அவங்களுடைய பேர் அடையாளம் எதுவும் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவ இதெல்லாம் மீடியாவில் வந்ததுனால நான் சொல்கிறேன், அதனால் சொல்ல நான் விரும்பலை. திருநெல்வேலி மாவட்டம். அந்த மாணவி மதிப்பெண் அடிப்படையில் பார்த்தா இப்போ ஸ்டேட் ஃபஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டாங்க. பார்த்தா அந்த மாணவி ஸ்டேட் ஃபஸ்ட்டு, ஒரு இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த மாணவி, அவர் தந்தை சாமானிய ஒரு பின்புலத்தைச் சேர்ந்தவர். அந்த பிள்ளையை எப்படியா படிக்க வைக்கணுங்கிற கனவு, படிக்க வச்சு ஆளாக்கிட்டார். அந்த மாணவி அந்த பிள்ளையும் நல்லா படித்து நல்ல மதிப்பெண்கள். அந்த மாணவியினுடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்பது. இப்போது நீட்டை கொண்டு வந்து குறுக்க போட்டு நிப்பாட்டினான். நீட் இல்லை என்றால் அந்த மாணவி இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்திருப்பாள். ஒரு ஒரு தாய் தந்தையுடைய கனவு இல்லை, சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம வீட்டில் ஒரு டாக்டருங்கிறது. இங்கே கேட்குறாங்க எல்லாரும் டாக்டராக என்னத்துக்கு, எல்லாரும் டாக்டராக என்னத்துக்குன்னா அந்த தந்தையின் தாயின் கனவு அது, என் பிள்ளை டாக்டர் ஆகணுங்கிறது. அந்த பிள்ளை டாக்டர் ஆகணுங்கிற கனவோடையே வளர்ந்து வந்துச்சு. நீட் கெடுத்துடுச்சு. நீட் எக்ஸாம் எழுதி பாஸும் ஆயிடுச்சு, நீட்டு தேர்வு பார்ச்சு பாஸ் ஆயிடுச்சு அந்த புள்ள அந்த பிள்ளை. ஆனால் அந்த அந்த குழந்தை, அந்த மாணவி நீட்டு தேர்ச்சி நீட்டில் தேர்ச்சி பெற்றாலும் அரசு கல்லூரியில் சேரக்கூடிய மதிப்பெண் இல்லை. இப்போ காசு இருந்தால் தனியார் மெடிக்கல் கல்லூரியில் படிக்கலாம். அந்த தந்தையால் அவ்வளோ கட்டணம் இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவியை படிக்க வைக்கிறார். அப்போ அந்த தந்தை அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி படிக்கிறாள், கல்விக்கான உதவி ஏதேனும் செய்ய முடிந்தால் நீங்கள் வந்து பேசி அரசுட்டையோ அல்லது மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டவர்களுடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று என் குழந்தையுடைய கல்விக்கான உதவியை செய்ய முடியுமா என்று கேட்கிறார். நான் இதை வந்து மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்கிறேன். உடனடியாக அதற்கு சம்மதம் தெரிவித்து அந்த மாணவியினுடைய கல்விக்கு இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் உதவி செய்து கொண்டிருக்கிறார். இதை இதெல்லாம் கூப்பிட்டு அந்த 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 பிள்ளைய அவர் இன்னும் பார்த்தது கூட இல்லை, அந்த தகப்பன் அவருக்கு தெரியாது. நான் கூட ஒரு முறை சொன்னேன், ஃபோனில் வேணால் அவங்க நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதெல்லாம் ஐயோ அதெல்லாம் எதுக்குங்க, நீங்கள் அவங்க பிள்ளை நல்லா படிக்கட்டும், ஒரு உதவி செய்கிறேன்னு எடுத்து ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து போடல.
இது இதை மாதிரி எவ்வளோன்னு எனக்கு தான் தெரியும். எனக்கு தான் தெரியும் மீன்ஸ் நான் சொன்னது, நான் சென் நான் நான் பத்து பேருக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவங்க செஞ்சது எனக்கு தெரியும். நான் இல்லாமல் இப்படி பல பேர் கேட்டிருப்பாங்க இல்லையா? இந்த பெருமழை வெள்ள காலத்தில் அதே மாதிரி ஏகப்பட்ட பேருக்கு அதை அதெல்லாம் கிடையாது, செய்தியாக கூட ஆக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட, சார் இந்த இவ்வளோ பொருட்கள் கொடுக்குறீங்க, எல்லாம் யார் மூலம்? அந்த வாலண்டியர்ஸ் மூலம். அவங்கள கூப்பிட்டு ஒரு பாராட்டுவும் நடத்தினார். அது ஒரு ஃபோட்டோ வேண்டாம், எங்கேயும் செய்தியாக வேண்டாம். ஆனால் இங்கே ஒரு குரூப் உட்காந்துட்டு திராவிடம் என்ன கிழித்தது, திராவிடம் என்ன கிழித்தது அப்படின்னு சொல்லும்போது நம்ம இதை சொல்ல வேண்டிய வழிக்கு தள்ளப்படுறோம். வேற என்ன பண்ணுறது? திருப்பி திருப்பி கேட்கும்போது சொல்லணும்ல. அப்போது இன்ன இன்னைக்கு இந்த திட்டங்கள் ஒரு பக்கம் நீங்கள் கல்வி, காலை உணவு, சத்துணவு, கட்டணமில்லா பேருந்து இல்லையா, எல்லாம் கொடுத்து எல்லாம் படி, ரைட். இது போக உயர்கல்விக்கு நீ வரும்போது நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் தர்றேன், எல்லாம் கொடுத்து படிக்க வச்சாச்சு. இப்போ படித்து முடித்த உடனே அந்த பிள்ளைங்க வேலைக்கு போகணும். வேலைக்கு சென்னை போன்ற பெருநகரங்களில் ஏராளமான நிறுவனங்கள் இருக்கின்றன. இப்போ அந்த நிறுவனங்களை எல்லாம் மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் கொண்டு போகிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. கோயம்புத்தூரில் டைடல் பார்க், மதுரையில் டைடல் பார்க். அதையும் தாண்டி சென்னைக்கு வேலை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் சென்னைக்கு எப்படி அனுப்புறது? சென்னையில் யாருமே இல்லையே, மெட்ராஸுக்கு பிள்ளை போகணுமா, அங்கே போய் எங்கே தங்கும், இப்படிலாம் பயப்படுறாங்க. கவலைப்படாதீங்க. அரசே பெண் பிள்ளைகளினுடைய பாதுகாப்பிற்கு கவனத்தில் எடுத்துக்கொண்டு தோழி அப்படிங்கிற விடுதி ஆரம்பிக்கிறாங்க. Hostel, ladies hostel. நீங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உலக வங்கியினுடைய நிர்வாக இயக்குனர் அண்ணா ஜெர்டே அப்படிங்கிற பெண்மணி தமிழ்நாட்டிற்கு வந்து இந்த தோழி விடுதியை மட்டும் ஆய்வு செய்கிறார். உலக வங்கியினுடைய நிர்வாக இயக்குனர். நான் அதுக்கு சொல்கிறேன், ஒரு சாமானிய தூய்மை பணியாளர், அவருக்கு அவருக்கு கல்வியின் மகத்துவம் தெரிகிறது, அவரும் சொல்லுகிறார் கல்வி எவ்வளவு உயர்ந்தது, இந்த திட்டங்கள் எவ்வளவு பயன்பெற்றது அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். அவருடைய மகன் சொல்லுகிறார், நான் இந்த கல்வியால் எவ்வளவு பலன் பெற்றேன், கல்விதான் நம்மை உயர்த்தும் ஆயுதம், இந்த கல்வியை இந்த dravida model அரசுகள் கொடுத்தன அப்படிங்கிறத சொல்லுகிறார். உலக வங்கியினுடைய நிர்வாக இயக்குனர் தோழி விடுதியை ஆய்வு செய்து விட்டு சொல்கிறார், உலகம் முழுவதும் சுற்றியிருக்கிறேன், இப்படி ஒரு திட்டத்தை நான் பார்த்ததில்லை, மிகச்சிறப்பான திட்டம் அப்படிங்கிறார் அண்ணா ஜெர்டே. அப்போ உலக வங்கியினுடைய இயக்குனருக்கு தெரிகிறது இங்கே தமிழ்நாடு எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையை சென்னையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து அதனுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் வருகிறார். அவர் பார்த்துட்டு சொல்றாரு, இவ்வளவு சிறப்பான ஒரு மருத்துவ கட்டமைப்பை நான் பார்த்ததில்லைங்கிறார். ரைட்டா? இவ்வளவு பேர் இந்த, நான் எதுக்கு சொல்றேன்னா, வெறும் கல்வி மட்டுமல்ல, கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் என்று கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு ஒரு அழகாக. இதை வந்து சின்னாவனப்படுத்தணும்னு அங்கங்கே இருந்து என்னெல்லாமோ முட்டுறாங்க, மோதுறாங்க.
இதில் கொஞ்சம் பேர் மதி மயங்கிடுறான். ஆமாம் இல்லை, ஒன்றும் நடக்கல இல்லை, அல்லது அவனுடைய சுய ஆதாயத்திற்காக. நான் இதுவரைக்கும் வைத்தவற்றில் ஏதேனும் ஒன்றுக்கு தரவுகளின் அடிப்படையில் நீ வைத்த வாதம் தரவுகளின் அடிப்படையில் தவறு, ஆதாரமற்ற வாதம்னு யாராவது சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் மாறாக என்ன செய்கிறாங்க, அபியூசிவாக திட்டுறது, கெட்ட வார்த்தையில் திட்டுறது, அல்லது வதந்திகளை என்ன சொல்கிறது, இது இதெல்லாம் இல்லை பதில். நம்ம சொல்கிற ஒரு கண்டென்ட் சொல்கிறோம், கண்டென்ட்டுக்கு ஆதாரங்களோட. அப்போ இவ்வளவும் தமிழ்நாடு சாதித்திருக்கிறது. நீங்கள் சமீபத்தில் மகேந்திரா அண்ட் மகேந்திரா நிறுவனத்தினுடைய மிக முக்கிய அதிகாரி, சரியா, திரு வேலுச்சாமி ஐயா அவர்கள், அவரோடு உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவர் அவர் வந்து சாதாரண இதே மாதிரி கிராமத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் எளிய பின்னணியிலிருந்து வந்து அரசு பள்ளியில் பயின்று, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயின்று, அவருடைய அறிவு, அவருடைய கல்வி, அவருடைய ஆற்றல், அதற்கான வாய்ப்புகள் இங்கே திறந்து விடப்பட்டுச்சு. அதுதான் சொல்கிறேன், இதெல்லாம் இருக்குது அந்த இளைஞர்களுக்கு. ஆனால் யார் குஜராத்தில் இருக்கவனுக்கும் பீகாரில் இருக்கவனுக்கும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கவனுக்கும் கூட இருக்கும். ஆனால் அங்கே கல்வி நிறுவனங்கள் இல்லை, இந்த வாய்ப்புகள் இல்லை. அப்போது அவர் அரசு பள்ளியில் பயின்று, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயின்று இன்றைக்கு மகேந்திரா நிறுவனத்தினுடைய மிக முக்கிய பொறுப்பில், மிக மிக முக்கிய பொறுப்பில் அவர் இருக்கிறார். அவரோடு உரையாடுகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், நான் மட்டுமல்ல, இதேபோல் மிக உயரிய பதவிகளில் மிக உயர்ந்த நிறுவனங்களில் அரசு பள்ளியில் பயின்ற ஏராளமான பேர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது என் மனதில் ஒலித்த குரல், திராவிடம் என்ன கிழித்தது என்று கேட்பவர்களுக்கு இவர்கள் எல்லாம் நிகழ்கால சான்றுகள். இவங்க தான் எக்ஸாம்பிள்ஸ். வெளிநாட்டிலிருந்து உள்நாட்டிலிருந்து எல்லா இடங்களிலும் பரவி வாழுகிற மிக உயரிய பதவிகளில் இருப்பவர்கள் இந்த கல்வி மூலம் பலன் பெற்று, இல்லையா? அப்போ அவர்களுக்கு தெரிகிறது இதனுடைய மகத்துவம். அது தெரிஞ்சும் தெரியாமல் ஒரு கூட்டம் இந்த கால தலைமுறையை அரசியல் அரசியலின் மூலமாக ஒரு இளைஞர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அதுதான் நான் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கிட்ட கூட இதை குறித்து உரையாடணும்னு வச்சிருக்கிறேன். இந்த புகழ்பெற்ற நிறுவனங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனையாளர்கள், அரசு பள்ளியில் பயின்றவர்களை அனைவரையும் ஒருங்கிணைத்து, கட்சி கிச்செல்லாம் இல்லை, திமுக அதிமுக பாஜக அதெல்லாம் வேண்டாம், இந்த கட்சி சார்பு இல்லாமல் இவர்கள் மிகப்பெரிய நிறுவனங்களில் அரசு பள்ளியில் பயின்று சென்று மிகப்பெரிய நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருப்பவர்களை வரவழைத்து அரசு பள்ளி அவர்களுக்கு எவ்வளவு பெரிய அளவில் அரசு பள்ளிக்கும் அவர்களுக்குமான ஒரு தொடர்பு இருக்குல்ல, அதை வந்து ஒரு நிகழ்வாகவே செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை. அது குறித்து அமைச்சரிடம் நிச்சயமாக பேசணும், அதை நோக்கி நகரணும்னு வச்சுருக்கிறேன். அப்போ இப்படி எல்லா இடமும் நீங்கள் நகரங்களை, நான் நிறைவாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேங்க, நகரங்களில் கூட நகரங்களில் கூட மற்ற மாநில மாநிலங்களில் இன்றைக்கு பெரிய கல்வி வசதி இல்லை. நீங்கள் ஸ்ரீபதி என்ற சகோதரி இன்றைக்கு சிவில் நீதிபதி தேர்வில் தேர்ச்சி பெற்றார். அவர் ஜவ்வாது மலை, சமூக நீதி மணக்கும் ஜவ்வாது மலை என்று அருமையான ஒரு சொற்றொடரை பயன்படுத்தினார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் எங்கே சட்டப்பேரவையில். அந்த சமூக நீதி மணக்கும் ஜவ்வாது மலையை இயல்பாக மணக்கலை திராவிட கட்சிகள், இந்த dravida model அரசு அங்கே அதை செய்து காட்டியது.
அன்பு தங்கை மகாலட்சுமி அங்கே ஆசிரியையாக ஜவாது மலையில் இருக்கிற அந்த பள்ளிக்கூடம் பத்து பேர் பதினஞ்சு பேர் கூட அட்டண்டன்ஸ்லாம் இருக்கும். லிஃப்ட்டில் ஸ்கூலில் யாருமே இருக்க மாட்டாங்க. உண்டு உறைவிட பள்ளி, அங்கேயே தங்கி படிக்கணும். பழங்குடியின மக்களுக்கான உண்டு உறைவிட பள்ளி. நான் இப்போ போய் பார்த்துட்டு வந்தேன் அந்த பள்ளியை. சாதாரண அந்த பள்ளி இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் எழுந்து நிற்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேலே ஆயிரத்தி சொச்சம் மாணவர்களோடு உயர்நிலை பள்ளியாக அந்த பள்ளி நிற்கிறது. இப்போ கூட தங்கை மகாலட்சுமி என்ன கேட்டுட்ருக்கிறா அப்படின்னா, அண்ணா நம்ம அரசு இருக்கும்போது நீங்கள் அங்கே சொல்லி dravida model அரசு இவ்வளவு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, இந்த அரசு இந்த பள்ளியை மேல்நிலை பள்ளியாக மாற்ற வேண்டும். ஜவாது மலையில் இருக்கக்கூடிய அரசினர் பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளியை மேல்நிலை பள்ளியாக மாற்ற வேண்டும். ஏன்னா டென்த்துக்கு அப்புறம் அந்த பிள்ளைங்களை திருப்பி கீழே தான், அதாவது மலையிலேருந்து கீழே பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம நகரங்களுக்கு, சிறு நகரங்களுக்கு கல்விக்காக அனுப்ப வேண்டும். பல வீடுகளில் அனுப்புவதில்லை. இந்த பள்ளி மேல்நிலை பள்ளியாகவும் மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க. அப்போ எல்லோரும் எதற்காக ஓடுகிறார்கள் என்றால் கல்வி, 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 கல்வி. எனவே ஒருவன் ஒருமைக்கும் தான் கற்ற கல்வி அவன் எழுமைக்கும் ஏமாப்படுத்தி அப்படின்றது போல இந்த கல்வியை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய dravida model அரசுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், ஒவ்வொரு அரசு அதிகாரிகள், இந்த மாதிரி தனித்தனியாக அங்கங்கே கல்விக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் Tamil Kelvi யின் சார்பாக நெஞ்ச நிறைந்த நன்றிகளை சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.